இந்த நேரத்தில் என்னென்ன கேட்டகரி நம்மளுக்கு கிடைக்காம போச்சோ, ஐயா அது எனக்கு திருமணம் ஆகலை, குழந்தை பேர் கிடைக்கல, நான் வீடு வண்டி வாங்கணுங்க என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் வாங்காமல் இருக்கேன், கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, வாழ்க்கையில் அதிகப்படியான அடிபட்டு வந்தவங்களையும் ரிஷபம் ஒருவல். என்னன்னா அவங்களுடைய செயல் திட்டங்கள் யாருக்கும் புரியாது. மனிதனுடைய வாழ்வில் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க கூட கேட்டால் கூட அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய செயல் திட்டங்கள் அவங்களுக்கு மட்டுமே. காலப்புருஷ தத்துவத்துக்கு ரெண்டு இல்லவா, ரெண்டுனாவே எல்லாமே ரெண்டு தான். அவங்களுடைய அமைப்பே ரெண்டாக தான் இருக்கும். அவங்க வாழ்க்கை தரமும் இரண்டாக தான் இருக்கும். அவங்கள ஒரு பாகம் தான் இருமுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அது மிதுனத்துக்கு கொடுத்துறாங்க, ரிஷபத்துக்கு தான் கொடுத்துருக்கணும் மேக்சிமம். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு பாகம் நன்றாக இருக்கும், ஒரு பாகம் படுமோசமாக இருக்கும். வாழ்க்கை தன்மையில் புரிந்து கொள்ள முடியாத நபர்கள் யார் என்றால் இந்த ரிஷபராசிகார். அங்கே நேர்மை நீதி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது 10 போலீஸ்காரன் நம்ம சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு, ஒரே சொல்லப்போனா இவர் பார்வை எங்கெல்லாம் படிதோ 10 பேர் நம்மளை வாட்ச் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் கம்முன்னு இருந்தால் கூட அவங்க வாட்ச் பண்ணி அதை ரெடி பண்ணுவாங்க. இவர் எங்கே போகிறார் எங்கே வராரு நீங்கள் போகிறதே இல்லை, எதுவும் தேவை. அங்கே போய் ஜட்ஜ்மெண்ட்டு சொல்கிற அவர் 6 மணிக்கு வெளியே போனார், 6 மணிக்கு உள்ளே வந்தார் அப்படின்னு கரெக்டாக வந்து நோட் பண்ணி சொல்லுவோம். அதாவது நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கின்றது 1000 கோடி இறைவன் நம்மளை எந்த தப்பும் பண்ணலன்னு நினச்சிருந்தா அதை கண்காணிச்சிட்டு இருக்கார். நாம் மறைந்திருந்து தவறு செய்தால் அங்கே கேமரா, இறைவனுடைய கேமரா இருக்குது. அதனால் நீங்கள் உழைத்தால் முன்னுக்கு வருகின்ற அமைப்பாக இந்த சனி வக்ரகதி காலம் உங்களுக்கு முன்னேற்றம் தரும். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி 2025 நடைபெற்றிருந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திரும்பவும் அவர் வக்ரகதி காலம், அதாவது அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு 5ஆம் இடத்துக்கு சூரிய பகவானுடைய நிலைப்பாடு மாறும் பொழுதெல்லாம் இந்த வக்ரம் என்று சொல்லக்கூடிய பிம்பம் ஏற்படும். அதாவது பின்னோக்கி தகர்கின்ற அமைப்பு. எல்லாமே ரேவதி நட்சத்திரத்தெலாம் தொடர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை தொட்டாவே பெரிய விஷயம். கிரகம் இவர் 2.5 ஆண்டுகள் அந்த கிரகத்தினுடைய தன்மையை அந்த ராசி கட்டத்தில் 9 நட்சத்திர பாதத்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பை தொட்டு மீண்டெடுக்கிறதே பெரிய விஷயம். 3 வருஷம் கூட சில இடத்துல ஆயிடும். 3 ஆண்டுகள் என்று சொன்னால் அது விருச்சிக ராசியில் வரும்பொழுது தான் கிடைக்கும். மீதி யார் இருக்கக்கூடிய இடத்துல 2.5 வருஷம் அதிசாரம் அதிசாரம் சார்ந்த விஷயங்களும் நடக்கக்கூடிய காலம்தான். இனி வேகமாக பிளானட்ஸ்லாம் இப்போ ஓடக்கூடிய தன்மை ஏற்பட போகுது. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேகம் எடுக்கக்கூடிய அமைப்பு கூட சொல்கிறாங்க. சயின்ஸ் ரீதியாக நம்மளுக்கு இந்த 13/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி காலங்கள் நடைபெறும். 138 நாட்கள் ரிஷபராசிக்கு ஏற்புடைய இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து வக்ரகதி பெறுறார். ஒரு மனிதனின் முன்னேற்றம் எங்கே கிடைக்குன்னா கிரகங்களின் நடுநிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் கிடைக்கும். அதுவும் பெரிய கிரகங்களுடைய தன்மை எவ்வாறு கிடைக்குன்னா நடுவாக இருக்கக்கூடிய தன்மை, அதாவது நடுப்பகுதி என்று சொல்லக்கூடிய மையத்தில் கிடைக்கக்கூடிய பலாபலம் தான் இந்த சனி பகவானுடைய பலாபலனும் குரு பகவானுடைய பலாபலனும். இவங்க லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாங்க, 11க்கு வந்துடுச்சு கொடுத்துருவாருன்னா இந்த நேரத்தில் என்னென்ன கேட்டகரி நம்மளுக்கு கிடைக்காம போச்சோ, ஐயா அது எனக்கு திருமணம் ஆகலை, குழந்தை பேர் கிடைக்கல, நான் வீடு வண்டி வாங்கணுங்க என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் வாங்காமல் இருக்கேன், கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, வாழ்க்கையில் அதிகப்படியான அடிபட்டு வந்தவங்களையும் ரிஷபம் ஒருவல்.
என்னன்னா அவங்களுடைய செயல் திட்டங்கள் யாருக்கும் புரியாது. மனிதனுடைய வாழ்வில் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க கூட கேட்டால் கூட அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய செயல் திட்டங்கள் அவங்களுக்கு மட்டுமே. காலப்புருஷ தத்துவத்துக்கு ரெண்டு இல்லவா, ரெண்டுனாவே எல்லாமே ரெண்டு தான். அவங்களுடைய அமைப்பே ரெண்டாக தான் இருக்கும். அவங்க வாழ்க்கை தரமும் இரண்டாக தான் இருக்கும். அவங்கள ஒரு பாகம் தான் இருமுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அது மிதுனத்துக்கு கொடுத்துறாங்க, ரிஷபத்துக்கு தான் கொடுத்துருக்கணும் மேக்சிமம். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு பாகம் நன்றாக இருக்கும், ஒரு பாகம் படுமோசமாக இருக்கும். வாழ்க்கை தன்மையில் புரிந்து கொள்ள முடியாத நபர்கள் யார் என்றால் இந்த ரிஷபராசிக்கார். எண்ணி பார்க்குற அளவுக்குலாம் அவங்களுடைய தன்மையெல்லாம் இருக்காது. ரொம்ப நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்லாம் கணக்கு போட்டால் முதல்ல உங்களை தான் அவர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி எழுதி வச்சுருவார். ஒரு ரிஷபராசிக்காரன் நம்ம கால்குலேஷன் பண்ண வந்தால் நம்மளுடைய ஹிஸ்டரி மொத்தத்தை எடுத்து வச்சுருவார். ஹிஸ்ட்ரி ஜாகிரபி எல்லாத்தையும் கணக்கு கணக்கு எல்லாத்தையுமே சயின்ஸ் முதல் கொண்டு எடுத்து நம்ம லெஜர்லேயே நம்மகிட்டே போட்டு காமிப்பார். இந்த டேலண்ட் பர்சன் சொல்லுவோம். அந்த டேலண்ட்டு தமை சனி பகவானுடைய வக்ரகதி காலம் உங்களுக்கு ஏற்றம் தருகின்ற அமைப்பாகும். உழைத்தால் முன்னேறக்கூடிய தன்மை பெறுகின்றா இந்த 138 நாட்கள் உழைத்தால் மட்டுமே முன்னுக்கு வர முடியும். இது வரைக்கும் ஓரளவுக்கு இருந்த சமாதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்ததெல்லாம் இனி உழைத்திருந்தால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். ஐயா நான் வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கேன், உழைப்புக்காக நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உண்மையோடு இருந்தால் இந்த சனி பகவான் எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை கிரகத்தினுடைய கிரகங்கள் ராசி மேலே விழுதோ அங்கே நேர்மை நீதி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது 10 போலீஸ்காரன் நம்ம சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு ஒரே சொல்லப்போனா இவர் பார்வை எங்கெல்லாம் படிதோ 10 பேர் நம்மளை வாட்ச் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் கம்முன்னு இருந்தால் கூட அவங்க வாட்ச் பண்ணி அதை ரெடி பண்ணுவாங்க. இவர் எங்கே போகிறார் எங்கே வராரு நீங்கள் போகிறதே இல்லை, எதுவும் தேவை. அங்கே போய் ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறார். அவர் 6 மணிக்கு வெளியே போனார், 6 மணிக்கு உள்ளே வந்தார் அப்படின்னு கரெக்டாக வந்து நோட் பண்ணி சொல்லுவோம். அதாவது நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கின்றது. 1000 கோடி இறைவன் நம்மளை எந்த தப்பும் பண்ணலன்னு நினச்சிருந்தா அதை கண்காணிச்சிட்டு இருக்கார். நாம் மறைந்திருந்து தவறு செய்தால் அங்கே கேமரா, இறைவனுடைய கேமரா இருக்குது. அதனால் நீங்கள் உழைத்தால் முன்னுக்கு வருகின்ற அமைப்பாக இந்த சனி வக்ரகதி காலம் உங்களுக்கு முன்னேற்றம் தரும். ஐயா தொழில் முதலீடு போட்டுறேன் எனக்கு லாஸ் ஆகிடும்னா எதுவும் கிடையாது. நீங்கள் தைரியத்தோட தன்னம்பிக்கையோட வேலை செய்யுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்போ எங்களுக்கு கிடைக்காம நீங்கள் மண் வேலை செய்யுங்க, கண்டிப்பாக முன்னுக்கு வருவது என்பது உறுதி. இந்த 138 நாட்கள் உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றத்தை தரும். தாழ்வான பகுதியில் இருந்தவங்க இனிமேல் உள்ளத்துக்கு மேலடைந்து வரதுக்கான அமைப்புகள் தானாக தேடி வரும் என்று சொல்லக்கூடிய. ஒருத்தருக்கு வண்டியே இல்லை, எனக்கு டூ வீலர்லேயே இல்லை சுவாமி, நான் சைக்கிளில் தான் போயிட்டு வண்டி வாங்கிடுவேன். நான் விவசாயத்துக்கு டிராக்டர் இல்லாமல் மண் மாடு வச்சு தான் ஒழுகுனா கண்டிப்பாக டிராக்டர் வாங்குறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். அதாவது உதிரி பாகங்கள், இயந்திரங்கள், சனி பகவானுடைய இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, இந்த டிரைவர்ஸு, கண்டக்டர்ஸு, பொதுநல வழியில் இருக்கக்கூடிய லா, இந்த மாதிரி படிச்சவங்களாம் இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யக்கூடிய நர்ஸு, டாக்டர் எல்லாருக்குமே சொல்கிறேன், போலீஸ் முதல் கொண்டே. ஏன்னா அந்த துறைக்கான அமைப்பு அந்த உங்களுக்கு என்ன பொதுநல வேலையில் செய்யறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் இல்லையா கண்டிப்பாக உண்டு சார்.
வெளியூர் மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி. இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய மாற்றம் இந்த நேரத்தில் ஏங்க எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது ஐயான்னு சொன்னால் கண்டிப்பாக கேட்டு கையெழுத்து கும்பிட்டு வாங்கிடுங்க. இந்த காலம் உங்களுக்கு வெளியே செல்ல பொழுதெல்லாம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். இதை விட அதிகப்படியான செல்வங்கள் சேரும். இந்த மறைமுக வருமானம் வரும். தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க. நேர்மையோடு இல்லாதவருக்கு இந்த நேரத்தில் யூஸ் பண்ணுங்க. இதுதான் பெரிய இந்த சனி பகவானுடைய தன்மையே என்னன்னா, நாம் கொடுத்துட்டா நம்மளை தண்டிக்க மாட்டோம். இருப்பதை வைத்துக்கொண்டு சிறப்புடன் வாழ் என்று சொல்றதை விட இருக்கிறத கையில் இருக்கும் போதே மனசுக்கு வரும்பொழுதே படும்போதே கொடுத்துடணும். இப்போ கொடுக்கணும்னு நினச்சிட்டா கண்டிப்பாக கொடுத்துடணும். அதை கொடுக்கறது எப்போ நாம் மாற்றிட்டோமோ அப்போவே நம்மளே கெடுத்துருவார். இதுதான் சனி பகவானுடைய தன்மை. இல்லாதவருக்கு உதவி செய்வது. ரிஷபராசிக்கிறவங்க சீக்கிரமாக பலபலன் கிடைக்கணுமா, அன்னதானத்தை போடு. இறைவனுடைய சன்னிதானத்தை இல்லாதவருக்கு எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு அன்னதானத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் வக்ரகதி காலம் எவ்வாறு நடைபெற்றதுன்னு நீங்கள் 6 மாதம் கழித்து 138 நாட்கள் கழித்து சொல்லுவீங்க. இவ்வளவு லைஃப்பில் இவ்வளோ நாளாக நான் தெரிஞ்சிக்காமல் பண்ணாத போயிட்டேனே. ஏன்னா நம்ம வாழ்க்கைத்தன்மை அந்த உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பே அந்த உணவில் தான் இருக்குது. ஒரு மனிதன் போதும் என்று சொல்லக்கூடிய ஒரே அமைப்பு எதிரான உணவு மட்டும்தான். ஒரு முறை போட்டால் சாப்பிடுவார், இரண்டாவது முறை போட்டால் சாப்பிடுவார், மூணாவது முறை கையை நிற்கிடுவார், சுவாமி என்னால் முடியாது. அந்த அன்னதானத்தை நாம் முடிஞ்ச வரைக்கும் ரிஷபராசிகாரங்க செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை உணவு சார்ந்த விஷயத்தால் பூர்த்தி அடையக்கூடிய அமைப்பு தான். இது ரொம்ப முக்கியமான தருணம் என்று கூட சொல்லலாம் ஒரே நேரத்தில். ஏன்னா சூரியன் அமைப்பு நம்மளுக்கு நன்றாக இருக்குது. சூரிய பகவானுடைய அமைப்பும் நன்றாக இருப்பதாலையும் சந்திரனுடைய அமைப்பும் இப்பொழுது நல்லா இருக்கிறதாலையும், ஏன்னா குரு பகவானும் அந்த இடத்துல வந்துட்டார், 2ஆம் இடத்துக்கு வராரு. ராகு பகவானும் 10ஆம் இடத்துல இருப்பதும் ஒரு ஃபேவர் என்று சொல்லக்கூடிய காலம். இந்த காலத்தை நாம் உருவாக்கி தர முடியாது. நம்மளாம் வந்து புதுசாக வந்து உருவாக்கி இதெல்லாம் செய்ய முடியாது. எப்போனா ஒரு டைம் இந்த கோள்கள் எல்லாம் நிலைகள் மாறி நன்றாக ஒரு இடத்துல வரும்பொழுது இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தணும். உழைத்தால் உறுதி, அதாவது உயர்வு என்பது உறுதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலத்தில் ரிஷபராசிக்காரங்க 100க்கு 100%, 1% 2%லாம் கிடையாது. எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இந்த அமைப்பெல்லாம் இனிமேல் ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடையாது சுவாமி. எல்லாருக்கும் 12 ராசி கிடைக்கிற மாதிரிலாம் அமைப்பு ரிஷபராசி கிடையாது. 100க்குன்னா உங்களுக்கு 200 மார்க்கு கண்டிப்பாக போட்டுருவார். கண்டிப்பாக விதை விதைத்தால் கண்டிப்பாக பலாபலன் உண்டு என்பதை நீங்கள் உறுதியாக வேணும். ஐயா நான் வேலைக்கு போகல, நான் என் கையில் நீட்டினா சம்பளம், அதெல்லாம் அதிர்ஷ்டம்லாம் கிடையாது கிடையாது. சனி பகவான் எப்பொழுதெல்லாம் நம்ம மேலே விழுந்துச்சோ அந்த ஒளி என்பது நம்ம மேலே விழுந்தாவே உழைத்தே தீர வேண்டும். அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை நம்ம மேலே படுது, எந்த ராசினா இருக்கட்டும் ஐயா, கண்டிப்பாக உழைச்சே தீரணும். கடின உழைப்பை கொடுத்தே தீருவார் அவர். நம்ம ஒன்றுமே பண்ணவே முடியாது. சும்மா படுத்திருந்து சம்பாரிச்சு வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சுக்கிறேன் ஐயா பரவாயில்ல, நம்ம கை நீட்டினாவே வாடகை வருது அப்படின்னு நினச்சோம் கூட அன்றைக்கி அழைச்சி கொடுத்துருவார்.
அந்த 2 வருஷ காலங்கள் கரண்ட் இல்லாமல் பண்ணிடுவார், குடிநீர் வரலாமல் பண்ணிடுவார், அந்த ஆஃபீஸில் இல்லாமல் பண்ணிடுவார், முதல்ல முதல்ல வீட்டுக்கு வாடகை வராத அளவுக்கு பண்ணிடுவார். இந்த மாதிரி விஷயங்கள் மாற்று ஏற்பாடு, மனிதனின் பற்றற்ற வாழ்க்கை ஒன்றுமே புரியலை, இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியல சுவாமி. நானும் கும்பிட்டு தான் இருக்கிறேன், முருகன் முதல் கொண்டு எல்லாரையும் கும்பிட்டு தான் இருக்கேன். இறைவனே கும்பிட்டாலும் இறைவன் அதனால தான் ஆட்களை வச்சுருக்காங்க, நவ கிரகத்தை வச்சுருக்காங்க. நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. அவங்க சொல்கிறத இவங்க செய்கிறாங்க, அவ்வளோதான். முழு மனதோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் கடந்து வந்தாலே பரிகாரம், முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். சுவாமி இதுக்கு என்ன பரிகாரம் உண்டா? இறைவனை நாம் மனதார நினைங்க. திருவண்ணாமலையை சென்று கிரிவலம் செல்வது பெரிய புண்ணியத்தை தரும். அண்ணாமலையாரை வழிபடுவது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம். முருகருடைய வழிபாடு பெரிய ஏற்றத்தை தரும். என்ன சுவாமி, எங்களுக்கு எல்லாருமே பெருமாள், இறைவன் ஒருவர் தான். நாம தான் எல்லாரையும். நீங்கள் போயிட்டு வாங்க, திருமலை திருப்பதி கூட போயிட்டு வாங்க, தவறே கிடையாது. இறைவன் எல்லாரும் கொடுக்கக்கூடிய தெய்வம் தான். நாம தான் மாற்றிக்கிறோம் நிறைய விஷயத்தை. நாம் சம்பாதிக்கிறதுக்கோ கொள்றதுக்கோ தான், நாங்களும் தான் சம்பாதிக்கிறோம். ஏற்றத்தாழ்வோடு தான் இறைவன் என்ன சொன்னாங்க, சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பெயர்ச்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் ஜோசிகார் கூட சம்பாதிக்கிறோம். அவங்கள வச்சு நாங்கள் சம்பாதிக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்று. என்னால் முடிஞ்சது இறைவா, நாங்களே அவங்க கோள்களை ஏற்று தாழ்வோடு தான் சொல்லி தான் 10 ரூபா சம்பாதிக்கிறோம். இறைவனை நாம் எவ்வளவு வணங்குறோமோ, இறை நாட்டத்தோடு நாம் முழு மனதோடு இந்த நேரத்தில் உழைப்பினை கொடுத்தால் கண்டிப்பாக இந்த வக்கரகதி காலம் முன்னேற்றம் தரும். ஒரே வார்த்தை தான் சுவாமி, நீங்கள் உழைத்தால் உறுதி, வெற்றி என்பது 2 மடங்கு, அதாவது 100 மடங்கல்ல 200 மடங்கு கிடைக்கும். நன்மையை மட்டுமே நடைபெறும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பேறு சித்திக்கக்கூடிய காலம். முக்கியமாக இந்த நேரத்தில் அதாவது வாழா கடன்கள் ரொம்ப நாளாக கொடுத்துட்டு நான் வாங்க முடியாமல் இருந்து வந்த கடன் பிரச்சனை இப்போது தீர்க்கக்கூடிய அமைப்பாக ரிஷபராசிக்கு இந்த வக்ர பயிற்சி ஏற்றம் தரவல்லதாக அமையப்போகுது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.